நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, ஆடு வளர்ப்பு லாபகரமான தொழிலா இல்லை நஷ்டமான தொழிலா அப்படிங்கிறத அதை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்த்தீங்க அப்படின்னாக்கா, ஆடு வளர்ப்பு வந்து லாபகரமான தொழில் தான். ஆனால் சில காரணிகளின் அடிப்படையில் அது லாபமா நஷ்டமா என்பதை தீர்மானிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து லாபம் தரும் காரணிகள் என்ன, நஷ்டம் தரும் காரணிகள் என்ன அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா பார்ப்போம். லாபம் தரும் காரணிகள் பார்த்தோன்னாக்கா குறைந்த முதலீடு. குறைந்த முதலீடுனாக்கா இப்போ மாட்டு பண்ணை வைக்கிறீங்கனாக்கா அதுக்கு அதிக முதலீடு தேவை. ஒரு குறைந்த முதலீடுல நம்ம ஆட்டு பண்ணையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். அடுத்து விரிவான பெருக்கம். விரிவான பெருக்கம் அப்படிங்கும்போது ஒரு ஆடு வந்து 6 to 8 மாசத்துல ஒரு டைம் வந்து குட்டி ஈனும் இயல்பு உடையது. அப்போ வந்து 2 வருஷத்துக்கு கண்டிப்பாக அது வந்து 3 முறை குட்டி ஈனிரும். அதனால நமக்கு வந்து பண்ணை வந்து சீக்கிரமாக வந்து பெருகிடும். சந்தை தேவை. சந்தை தேவை பார்த்தோம்னாக்கா ஆட்டு இறைச்சி, தோல், உரம், எருவு இதெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா எப்பயுமே அதுக்கான தேவைகள் இருந்துகிட்டே இருக்கு. சந்தைப்படுத்திக்கலாம். அடுத்து குறைந்த பராமரிப்பு. குறைந்த பராமரிப்பு நாம இதுக்குன்னு எதுவும் ஒரு கம்பெனி ஃபீடு வந்து வெளியில வாங்கி கொடுத்து தான் ஆடு வளர்க்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. நம்மளுடைய வயல்ல தோட்டத்தில் விளையக்கூடிய புல், தீவன புல்லை போட்டு நம்ம வந்து வளர்த்துக்கலாம். கடலை கொடி அந்த மாதிரி போட்டு நாம வந்து வளர்த்துக்கலாம். உடனடி வருமானம். உடனடி வருமானம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா நம்ம வந்து தீபாவளி, பொங்கல், பக்ரீத் இந்த மாதிரி பண்டிகை நாட்களை வந்துட்டு மையப்படுத்தி விற்பனை பண்ணும்பொழுது அதிக லாபம் கிடைக்கும். அதே மாதிரி நம்ம நஷ்டம் தரும் காரணிகள் எதனாலலாம் நமக்கு ஆட்டு பண்ணை நஷ்டத்தில் போய் முடியும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா நோய்கள். ஃபர்ஸ்ட் நோய் தான். PPR, ET, பாத நோய், வாய்ப்புண் இந்த மாதிரியான நோய்கள் வர்றதுனால ஆடுகள் வந்து இறப்பு ஏற்படும். அதனால நமக்கு நஷ்டம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அடுத்த மேய்ச்சல் பற்றாக்குறை. நம்மள்ட்ட போதிய மேய்ச்சல் நிலம் இல்லை, இல்லை தீவன வளர்ப்பு இல்லை அப்படின்னும் போது நம்ம வெளியிலேருந்து தீவனம் வாங்கும்போது அதிக செலவாகும். அடுத்து மருத்துவ செலவு. திடீர்னு ஏதாவது ஒரு நோய் வருது, கால சூழ்நிலைகள் மாறும் பொழுது ஆடுகளுக்கு ஏற்படும் நோயால் வந்து இறப்பு ஏற்படும். அதுக்கு நமக்கு மருத்துவ செலவு ஆகுது. அடுத்தது தவறான மேலாண்மை. மேலாண்மைன்னு பார்த்தோம்னாக்கா இப்போ ஒயிட் காலர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க ஆட்டு பண்ணை ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு 75% நாமளே அந்த வேலையை செஞ்சால் மட்டும்தான் நம்மளால என்ன பண்ண முடியும், லாபம் எடுக்க முடியும். ஒரு ஒயிட் காலராக இருக்கேன், என்னால் இந்த வேலை செய்ய முடியாதுன்னு எல்லாத்துக்குமே ஆட்களை வச்சு செய்யும் பொழுது அது வந்து நஷ்டத்தில் தான் போய் முடியும். இப்போ ஃபைனலாக பார்த்தோம் அப்படின்னாக்கா சரியான பசுந்தீவன வளர்ப்பு, தடுப்பூசி, சந்தை திட்டம் இருந்தால் ஆடு வளர்ப்பு லாபகரமாக இருக்கும். கவனக்குறைவு, தீவன நோய் கட்டுப்பாடு இல்லாமல் வளர்த்தால் நஷ்டம் ஏற்படும். அவ்வளோதாங்க.